விளையாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆசிய கிண்ண போட்டிகள் விறுவிறுப்பாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான போட்டி நேற்றைய நாளிலே நிறைவுக்கு வந்திருக்கிறது. இந்த போட்டி நிறைவுக்கு வந்தாலும் கூட இது தொடர்பான பலவிதமான கருத்துக்கள் இப்போதைய நிலையில் சமூக வலைத்தளங்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. சமூக வலைத்தளங்களில் மிகப்பெரிய அளவிலே பேசு பொருளாகி இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. மழை நின்றும் தூவானம் வீடாத கதையாகத்தான் இந்த கதை தொடர்கிறது. நேற்றைய நாளிலே போட்டி முற்றுமுழுதாக நிறைவுக்கு வந்தது. ஆனாலும் இது தொடர்பில் இன்னும் இன்னும் ஏராளமான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப், ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் இவ்வாறான வார்த்தைகளை பயன்படுத்தி கொண்டு நேற்று இந்தியா நடந்து கொண்ட விதம் சரிதானா என்கின்ற கேள்விகளை எல்லாம் கேட்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் எனக்கு தனிப்பட்ட ரீதியிலான ஒரு கருத்து இருக்கிறது. விளையாட்டை விளையாட்டாக நாங்கள் நோக்க வேண்டும் என்கின்ற ஒரு விதமான கருத்து இருக்கிறது. இந்த கருத்தோடு நீங்கள் உடன்படாமல் போகலாம். ஒவ்வொரு நாட்டும் இந்திய இந்திய அரசுக்கும் அல்லது பாகிஸ்தான் அரசுக்கும் இடையிலான முருகல் நிலை காரணமாகத்தான் இவ்வளவு தூரம் பாரதூரமான விளைவுகள் வருகின்றன. அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த விடயங்கள் என்ன, இதற்கு யார் துணை போனார்கள் என்று சொல்லி இரு தரப்புகளும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றன. நாங்கள் விளையாட்டு சார்ந்து பேசுகின்ற காரணத்தால் அரசியலை இதுக்குள்ளே பேசி விவாதிக்க வெளியிடுவோ முனைவோமாக இருந்தால் அது வேறு விதமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். ஆகவே அதனை புறம் தள்ளிவிட்டு அதற்கு பின்னர் நடக்கின்ற விஷயங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் உங்களோடு பேச விளைகிறேன். அதாவது இந்த இரண்டு நாடுகளும் போட்டிகளிலே பங்கேற்காது, கிரிக்கெட் விளையாடாது என்று சொல்லி முன்னர் சொல்லப்பட்டிருந்தன. ஆனால் இந்த மல்டிநேஷன் தொடர் என்று சொல்லப்படுகின்ற ஆசிய கிண்ணம், உலக கிண்ணம், சாம்பியன்ஸ் ட்ரோபி இவ்வாறான போட்டிகளிலே விளையாடுகிறார்கள். விளையாடுவதற்கான பிரதான காரணமாக இருக்கிறது இந்திய கிரிக்கெட் சபை என்பது உலக கிரிக்கெட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு கோடி கோடியாக பணத்தை கொட்டி கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு. பாகிஸ்தான் அவர்களுடைய பரம வைரிகள். பாகிஸ்தானோடு போட்டிகள் இடம்பெறுகின்ற போது அந்த போட்டியை காண்பதற்கு என்று சொல்லி பல லட்சங்கள் லட்சக்கணக்கானவர்கள் உலக நாடுகளில் எல்லா இடங்களிலும் ஒன்று கூடுவார்கள். மைதானத்துக்கும் சரி அல்லது சமூக வலைத்தளங்கள் மூலமாகவும் அல்லது தொலைக்காட்சிகள் மூலமாகவும் என்று சொல்லி ஏராளமான வருவாய் ஈட்டல்கள் பிசிசிஐக்கு கிடைக்கிறது. இதனை தவிர்த்து விட முடியாது. பாகிஸ்தானோடு போட்டிகளை விளையாடாமல் விட்டால் பிசிசிஐக்கும் இந்திய கிரிக்கெட் சபைக்கும் பாரிய வருமான இழப்பு ஏற்பட்டுவிடும். ஆகவே என்னதான் இவர்கள் பாகிஸ்தானோடு போட்டி விளையாட மாட்டோம் என்று சொல்லி சொன்னாலும் கூட அது பிசிசிஐக்கும் பாரிய ஒரு வருவாய் இழப்பை ஏற்படுத்திவிடும். ஆகவே விளையாடுவதற்கு ஒத்துக்கொள்கிறார்கள். விளையாடினால் ஏன் கை கொடுக்காமல் விட வேண்டும்? சர்வதேச கிரிக்கெட் பேரவையினுடைய விதிமுறைகளின் பிரகாரம் அங்கே சொல்லப்படுகின்ற பல விஷயங்களை பார்க்கின்ற போது வெற்றியோ தோல்வியோ அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பல விஷயங்கள் அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. சூரியகுமார் யாதவ் நேற்றைய நாளிலே கைலாகு கொடுக்கவில்லை. அவர் கைலாகு கொடுக்காமல் அவர் சொன்ன கருத்துக்கள் இப்போது விமர்சிக்கப்படுகின்றன. அவர் சொன்ன கருத்துக்களை இந்திய ரசிகர்களும் இந்திய நாட்டவர்களும் இதனால் பாதிக்கப்பட்டவர்களும் மிக பெருமளவிலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மறுபுறத்தில் பார்க்கின்ற போது விளையாட்டை எதற்கு அரசியல் படுத்துகிறீர்கள், நீங்கள் போரிலா வெற்றி பெற்றிருக்கிறீர்கள், ஜஸ்ட் ஒரு கிரிக்கெட் மேட்ச் தானே, இதை எதற்கு அப்படி இப்படி என்கின்ற கதைகளும் வந்து கொண்டிருக்கின்றன. சரி, இதற்கு பின்னர் இப்போது என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை P C B சொல்லி இருக்கிறது, நாங்கள் மேட்ச் ரெஃப்ரி சொல்லி இருக்கிறார், டாஸுக்கு பின்னர் கைலாகு கொடுப்பதற்கு முற்பட வேண்டாம், இந்தியர்கள் அதற்கு தயாராக இல்லை என்று சொல்லி ஒரு கருத்தை சொல்லி இருக்கிறார். ஆகவே இப்போது P C B சர்வதேச கிரிக்கெட் பேரவையிடம் ஒரு முறைப்பாட்டை முன்வைத்திருக்கிறது. நேற்று போட்டி தீர்ப்பாளராக இருந்த மேட்ச் ரெஃப்ரி உடனடியாக நீக்கப்பட வேண்டும், நீக்கப்படவில்லை என்று சொன்னால் நாங்கள் ஆசிய கிண்ண தொடரிலிருந்து விலகுவோம் என்று சொல்லு. ஒரு அணி விலகுமாக இருந்தால் அது ஆசிய கிரிக்கெட் பேரவைக்கும் மிகப்பெரிய ஒரு தலையிடி, மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை ஏற்படுத்திவிடும். இதை விடுத்தும் இந்திய மற்றும் பாகிஸ்தான் அணிகள் இன்னும் இரண்டு ஆட்டங்களில் விளையாடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கும். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இவர்கள் சூப்பர் போவிலும் ஒரு போட்டியிலே விளையாடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சில வழிகளில் இறுதிப் போட்டிக்கு இந்த இரண்டு அணிகளும் முன்னேறினால் வருகின்ற இருபத்தி எட்டாம் தேதியும் கூட இந்த இரண்டு அணிகளும் தான் விளையாடப் போகின்றன. ஆகவே இந்த பிரச்சனை என்பது இன்னும் மிக பெரிய ஒரு சூடு பிடிக்கப் போகின்ற ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்க போகிறது. பாகிஸ்தான் அணியினுடைய தலைமை பயிற்சியாளர் மைக் ஹெசன் சொல்லி இருந்தார், நாங்கள் கைலாகு கொடுப்பதற்கு முற்பட்டோம், ஆனால் இந்தியர்கள் அவர்களுடைய ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு சென்று டோரை சாத்தி கொண்டார்கள், நாங்கள் தயாராக இருந்தோம். ஆனால் இவ்வாறான நிகழ்வுகளுக்கு பின்னர் தான் நாங்கள் அவர்களுடைய அணியினுடைய தலைவர் சல்மான் அலி அகா அவர் இந்த போஸ்ட் மேட்ச் பிரசன்டேஷன் என்று சொல்லப்படுகின்ற போட்டிக்கு பின்னரான சந்திப்புக்கு செல்லவில்லை, அவரும் அதனை தவிர்த்துக் கொண்டார்கள் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இவர்கள் விளையாட்டை விளையாட்டாக பார்க்கவில்லை, நாங்கள் இதற்கும் தயாராகத்தான் இருந்தோம், ஆனால் இந்தியர்கள் தான் இதனை இவ்வாறு புறக்கணித்தார்கள் என்கின்ற விதமான கருத்து அவர்களுடைய தலைமை பயிற்சியாளரிடம் இருந்து வந்திருக்கிறது. ஆகவே சர்வதேச கிரிக்கெட் பேரவை என்ன செய்ய போகிறது, ஆசிய கிரிக்கெட் பேரவை என்ன செய்ய போகிறது, மேட்ச் ரெஃப்ரியை நீக்கப் போகிறார்களா, நீக்கி பாகிஸ்தானை சமாதானப்படுத்த போகிறார்களா? இன்னும் இரண்டு சில வழிகளில் இன்னும் இரண்டு ஆட்டங்கள் இருக்கின்றன. பாகிஸ்தான் விளையாடவில்லை என்று சொன்னால் அது இன்னும் பாரிய நெருக்கடிகளை, அதாவது வருவாய் இழப்பையும் விளம்பரதாரர்களையும் மிக பெருமளவிலே தர்ம சங்கடத்துக்குள் தள்ளிவிடும். இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு பாகிஸ்தானையும் அனுசரித்து போக வேண்டிய ஒரு நிலைமை இப்போது உருவாகி இருக்கிறது. ஆக அடுத்தடுத்து வரப்போகின்ற நாட்கள் இதற்கான பதில்களை கொடுக்கும் என்று சொல்லி நம்பப்படுகிறது. உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியிலே கருத்துக்கள் இருக்கலாம், வன்மத்தை கொட்டாதீர்கள் தயவு செய்து. கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பாருங்கள், விளையாட்டு உணர்வோடு விளையாட்டை நீங்கள் நேசியுங்கள், ரசியுங்கள். உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் வன்மத்தையும் நீங்கள் காழ்ப்புணர்ச்சிகளையும் கொட்டாமல் நேர்மையாக கிரிக்கெட் உணர்வோடு உங்களுடைய கருத்துக்களை இந்த காணொளிக்கு கீழே நீங்கள் பதிவிடலாம். ஆக்கப்பூர்வமான கருத்துக்கள், கருத்தாடல்கள் என்பன வரவேற்கப்படுகின்றன என்பதையும் ஞாபகப்படுத்துகின்றேன். இந்த காணொளி இத்தோடு நிறைவுக்கு வருகிறது. இன்னும் ஒரு காணொளியில் நாங்கள் சந்திக்கலாம். சந்திக்கும் வரை விடைபெறுவது உங்கள் தில்லையம்பலம் தரணிதரன். வணக்கம் சொந்தங்களே.